Welcome to Prasa vlog.
Welcome to Prasa vlog. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க வந்திருக்கோம்? கொடிவேரி தாங்க வந்திருக்கோம். ஸோ கொடிவேரி எதுக்கு வந்திருக்கோம்? குளிக்க வந்திருக்கோம்.
குளிக்கிறேன்.
ஆக்சுவலி இன்னைக்கு நம்ம கூட வந்தீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காரு, கார்த்தி.
ஸ்பெஷல் கெஸ்ட் இல்லடா, ஓல்டு கெஸ்ட்.
ஓல்டு கெஸ்ட் தான்.
ஸ்பெஷல் கெஸ்ட் இங்க இருக்காங்க.
டேய் டேய் அவரே ட்ரெஸ் மாத்திட்டு இருக்காரு, அவரை காமிச்சிட்டு இருக்க.
டேய் டேய் பாத்துடுறா, அடல்ட் கண்டென்ட்டா எடுத்துறாரா.
ஆமாண்டா, இப்ப தண்ணிக்குள்ள நடந்து அந்த சைடு போக போறோம்.
டேய் பாத்துடா.
ஐயோ டே, எந்த டே எங்கடா போறீங்க? என்னென்ன பண்றாங்க பாரு. அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் ஒரு அஞ்சு வயசுல இன்னைக்கு கார்த்தி பண்றான்டா, அந்த வாழ்க்கையை வாழ்றான்டா.
என்ன வாழ்க்கடா?
இந்த அந்த பையன் மாதிரி
டேய்
கார்த்திக் வந்து என்கிட்ட சொன்னான், இந்த மாதிரி எனக்கு ஒரு வாழ்க்கை வாழணும்டா அப்படின்னு சொன்னான். அதுதான் அந்த வாழ்க்கை.
டேய் அந்த
டேய் இங்க என்னடா எதுவுமே தெரியல.
டேய் டேய்
டேய்
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்து.
பைக் வேற. ஏய் வழுக்குதுடா. டேய் அங்க போய் எவ்வளவு ஆழம்னு மட்டும் பாருடா.
இருட்டா இருக்கு.
இருட்டா இருக்கா? அதாவது இப்ப நாங்க இங்க இருந்து கிராஸ் பண்ணி அந்த சைடு போகணும், ஓகேவா? இது வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் போக போக எவ்வளவு ஆழம் இருக்குன்னே தெரியல. டேய் ஜட்டி வரை மேல வரைக்கும் நனைஞ்சிரும் போல. டேய் அங்கிட்டு கம்மியா இருக்குடா, அப்படி போயிடலாம்டா. ஆனா அந்த கல்லுல மட்டும் கால் வைக்காதீங்க. அந்த அந்த ஆத்துக்குள்ள இருக்கிற கல்லு வந்து அந்த பாசம் புடிச்சு ஒரு மாதிரி இருக்கும். அதுல கால் வச்சீங்கன்னா மர்கையாதான். இந்த மாதிரி ஒரு தண்டால நான் வாழ்க்கையில பார்த்தது இல்லடா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
தம்பி பயங்கரமான தண்டாலா இருப்பார் போல. அங்க இருந்து நம்ம வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு இங்க வந்துட்டோங்க. அங்க ஒரு ஜீவனை பாருங்க, வழுக்குதுடா, வழுக்க போகுதுடா. இப்ப வந்துட்டு அங்க இருந்து இங்க வந்துட்டோம். இந்த இடத்துல கிராஸ் பண்றதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. டேய் இவன் தானா சுத்துறான். ஆக்சுவலி இந்த கம்பி இருக்குல்ல, இந்த கம்பி கூட அவன் கம்பிக்கு சுத்தி சேர்த்து சுத்திட்டான். கால் தூக்கு, கால் தூக்கு. அங்க பாத்தீங்களா, நாங்க இதுக்காக தான் நாங்க வந்து ஆத்துக்கு வர்றது, இப்படி காலை தூக்கிட்டு எல்லா இடத்துக்கும் தண்ணி போறதுக்கு.
கருத்த மச்சான் கஞ்சத்தனம் எதுக்கு வச்சான்?
ஓ ஃபேண்ட் இங்க வச்சிருக்கேன்டா, ஓகேவா?
இருக்குடா.
பாம்பு ஏதாவது போய் நம்ம பாத்துக்கோ.
நான்
அப்புறம் ரெண்டு பாம்பு உள்ள போய் கத்தி சண்டையா இருக்கும். உன்ட்ட பாம்பு இருக்குதானே? காலையில இவன் என்ன சொன்னான்னா ஒன்பது மணிக்கு கிளம்பி இருக்க சொன்னாங்க. ஒன்பது மணிக்கு வந்துடுறேன்னு சொன்னான். ஒன்பது மணிக்கு கால் பண்றான். கால் பண்ணிட்டு டேய் நான் வந்துடுறேன், அதாவது ஃபர்ஸ்ட் எங்க வீட்டுக்கு வரதா பிளானு. அப்புறம் என்ன கால் பண்ணி இல்லடா நான் வந்து காந்திபுரம் வந்துடுறேன், காந்திபுரத்துல காந்திபுரத்துல இருக்கேன், காந்திபுரத்துல இருந்து வந்துடுறேன்னு சொன்னான். என்னன்னு கேட்டா எவ்வளோ டிராப் பண்ண போனானாமா, எவ்வளவு டிராப் பண்ண போனான்னு தெரியல.
டேய்
இவனுக்கு இருக்க வந்து இவனுக்கு வந்து ஒரு லவர் இல்ல ரெண்டு லவர் இல்ல ஏகப்பட்ட லவர். இன்னைக்கு ஒருத்தி கூட வந்து சாப்பிட போவான், காலைல சாப்பிட போவான், அப்புறம் இன்னொருத்தி கூட மத்தியானம் சாப்பிட போவான், சாயங்காலம் சாப்பிட போவான். இவன் வந்து ஒரு ஆம்பளை மேட்ரு எல்லா. ஏய் அது அது தண்ணியில ரிஃப்ளெக்ட் ஆகி தெரியுது. இவன் ஆக்சுவலி டவுசருக்குள்ள ஒண்ணுமே போடல, அதனால தண்ணியை பார்த்தோன்னே மீனாமா.
உண்மையா
கை கட்ட பாருங்க. ஆக்சுவலா உள்ள ஒண்ணுமே போடலங்க. பார்த்துட்டு தண்ணிக்குள்ள நல்லா பார்த்துட்டு ஐயோ மீனாமா. எல்லா டீம் எல்லா கேங்லயுமே ஒரு காஜி இருப்பான். எங்க கேங்கோட காஜி இவன் தான்.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
டேய், அறிவு இருக்காடா உனக்கு?
இவன் பேரு இப்ப புது பேரு. போன வீடியோல நிறைய கார்த்தி இருந்துச்சு, கவர் கார்த்தி, அப்புறம் ஏலியன் கார்த்தி. இந்த டைம் வந்து இவனுக்கு புது காஜு கார்த்தி, காஜு கார்த்தி, காஜு கார்த்தி, காஜு கார்த்தி. கார்த்தி ஒருத்தன் இந்த வடிவேலு முத்து படத்துல தண்ணியை தொட்டு பார்த்துட்டு என்ன இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு
வெளியே நின்று ரொம்ப பதமா ஜாக்கிரதையா குளிக்கணும். அப்பப்பா.
அந்த மாதிரி பண்ணலாம் வாடா. மக்களே, இப்ப இந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் மாதிரி இருக்கு. அப்புறம் முக்கியமா என்னன்னா இந்த கல் இருக்கு பாத்தீங்களா, இந்த இந்த பிளாக்கா இருக்க கல்லாம் வந்து செம்மையா வழுக்குதுங்க. ஸோ வந்து தண்ணியில நடந்து போகும்போது சேஃபா போங்க, ஏன்னா ரொம்ப வழுக்குது. ஆக்சுவலி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, இங்க வந்து செம்ம கூட்டம், குளிச்சு பயங்கரமா இருக்கான்ல.
ஐயோ இருடா, ஸ்பைக் வச்சுக்கிறேன்.
ஏலியன் ஏலியனுக்கு வந்துட்டு இப்பதான் ஏலியனா மாறி இருக்கான், மாற ஆரம்பிச்சிருக்கான்.
மாட்டேங்குதுடா.
வெறும் மண்டை வேற வேற கீழே, அப்புறம் நீங்க என்ன வேணா போட்டுக்கோங்க, அது எல்லாமே இதுக்கப்புறம் தான் மாறும்.
ஏ அடுத்து வேற
அது காட்ட முடியுமான்னு தெரியல, நான் காட்ட முடிஞ்சா காட்டுறேன்.
சென்சார் பண்ணிடுவான், கவலைப்படாதீங்க.
அங்க போயிட்டாங்கடா. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அங்க போயிட்டாங்க. அங்க நாங்க இப்படி கூடி சுத்தி அப்படி போகணும். இங்க திடீர்னு ஒரு கால் எடுத்து வச்சதுதான் சொர்ணு கால் உள்ள போயிருச்சு. ஆக்சுவலி இதுல பாத்தீங்கன்னா இதுல காலை வச்சுங்க சொரன்னு உள்ள போயிருச்சு. அங்க அவ்வளவு ஆழமா? ஆ ஆ அவ்வளவு ஆழம் இருக்கா? பரவாயில்லையே. குளி குளி இது ஆழத்தை காட்டுறேன் இங்க எவ்வளவு இருக்குன்னு. ஏ நின்னு காட்டு. அவ்வளவுதாங்க ஆழம். ஆக்சுவலி இங்க எங்கேயுமே பெருசா ஆழம் இருக்காது, எல்லாருமே குளிக்கலாம். முக்கியமா அந்த நீர்வீழ்ச்சியில வந்து நீங்க அதுல வந்து குளிக்கலாங்க. நான் உங்கள் தேவா, இது என் தம்பி. பேக் டைவ் அடிக்க போறான், இல்ல பேக் ஷாட் போட போறான், எதுனாலும் ஓகே. போடுறா பேக் ஷாட்டை. அடி டேய் எங்க கல்லு கிண்டு பொண்ணு அடிச்சுட்டு போகுதுடா. மக்களே இதெல்லாம் வந்துட்டு சேஃப்டி கிடையாது, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவனை அப்படி குதிக்க சொன்னேன். டேய் நாங்கெல்லாம் ஒரு கேம் விளையாடுவோம். என்ன தெரியுமா கேமு? ஏதாவது ஒரு கல்லு ஏதாவது ஒரு பொருளை போய் உள்ள போய் ஒளிச்சு வச்சுட்டு வந்துருவோம். யாராவது மு முங்கு நீச்சல்ல போய் எட்டு வரணும். அப்படி யாராவது பண்றீங்களா? அதுதான் நக்கு. ஏ உன் போன் சிவப்பு கலர் பவுச்சு, அவன் போன் வந்து சிவப்பு கலர் பவுச்சு. அதை வச்சோன்னா தெளிவா தெரியும், எட்டு வந்துடலாம். ஏ என்ன பண்ற பாருங்க, இங்க பாருங்க கால் எப்படி இருக்கு, காலில் பிடிச்சி ஏதோ பண்ணிட்டு இருக்கா. இது கல்லுக்கு கூட சேலை கட்டினா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அது இவன் தாங்க. இங்க பாருங்க, கல்லை பிடிச்சி இதை பண்ணிட்டு இருக்கான். தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு. ஆக்சுவலி என்ன அப்படின்னா இங்க அந்த அளவுக்கு ஆழம் இல்லைங்க, நீச்சல் தெரியணும் அப்படின்னு தெரியல. பட் ஆனா ஆழம் கம்மியா இருக்கு, அதுல குளிச்சுக்கலாம். ஸோ இந்த அந்த ஃபால்ஸ் வந்து நல்லா இருக்கு. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ குகை மாதிரி இருக்கு. ஏன்னா இது அங்க பாருங்க, அந்த அந்த குகை சொன்னல, அதுக்குள்ளேயே போயிட்டான் இவன். எந்த ஓட்டையை பார்த்தாலும் உள்ள போயிடுறான்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அங்க வந்து ஒருத்தர் ஒரு தாத்தா வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு தெரியுமா?
டேய், அங்க அங்க
வழுக்குது. ஒரு தாத்தா வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவர் என்னமா சொன்னாரு, காலையில வரும்போது கோழி அடிச்சு நல்ல நல்லெண்ணெய் ஊத்தி
ஒரு வெட்டா கோலியா எடுத்து
எடுத்து நல்லெண்ணெய் ஊத்தி அடிச்சு இங்க கொண்டு வரணுமாமா. அந்த கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு சரி குளிச்சுட்டு அப்படியே தண்ணியிலே வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பரா இருக்கும்.
எவனடா தூக்கி போட்டு மிதிக்கலாம்னு தோணும்.
வெடக்கோழி அடிச்சு மிதக்க மிதக்க நல்லெண்ணெய் ஊத்தி எவனோடா தூக்கி போட்டு மிதிக்கணும்னு இருக்கேன்.
நான் குழம்பு வச்சு அந்த மிதக்கிற நல்லெண்ணெய் எடுத்து ஒரு ஒரு கல்பா ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர்ல அடிச்சேன்னா
ஏ நல்லெண்ணெய ஊத்திட்டு அந்த மிதக்கிற பாகமா பார்த்து அப்படி சாரா எடுத்துக்குவோம்.
எடுத்து துரு ஊத்திடணும்.
குடிச்சிட்டு அந்த நல்லி எலும்பை கடிச்சிட்டு இல்ல
இவன் இப்போ கெட்ட வார்த்தை தான் பேச வந்தான். அங்க என்னன்னா ஒருத்தர் வந்துட்டு ஒய்ஃப் ஃபேமிலியோட வந்திருக்காரு. அவர் ஒய்ஃபுக்கு வந்துட்டு
அன்கண்டிஷனல் அப்பனாதான் சந்தேகம் வராது.
ஒய்ஃபுக்கு வந்துட்டு அவங்க குளிச்சோடனே தலை தொடச்சு விடுறாரு.
இது எதுக்கு கரெக்டா சொன்னீங்க.
எதுக்கு? ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ண போறவங்களா இருந்தாலும் ஓகே, கல்யாணம் பண்ணவங்களாலும் ஓகே, இந்த கார்த்தி மாதிரி இருந்தாலும் ஓகே, குளிச்ச உடனே குளிச்ச உடனே
டேய்
ரெண்டு மாதிரி ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கிறவங்க
இப்போ ஒய்ஃபுங்களுக்கு தலையை தொடச்சு விடணும். ஏதோ சர்வீஸ் பண்றானாமா. நம்பர் கான்டாக்ட் கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல வேணா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கார்த்தி வந்துட்டு ரத்த காவு கொடுத்துட்டான் கொடிவேரிக்கு.
டேய், நான் எங்கடா ஒரு காவு கொடுத்தேன், நீங்க காவு கொடுக்க வச்சீங்கடா.
இப்ப குளிச்சு முடிச்சு கிளம்ப போறோம். இங்க வந்துட்டு கார்த்தி, இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடோட கிடைக்கும். பட் ஆனா நீ சாப்பிட்டுருக்கிற கார்த்தி? நான் சாப்பிட்டுருக்கேன். பட் நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி சாப்பிட்டுருக்கேன். அப்ப நல்லா இருந்துச்சா கார்த்தி? இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன். இப்போ எனக்கு ஏதோ பெருசா அப்ப இருந்த டேஸ்ட் வந்து கிடைக்கல. பட் நீங்க யாராவது வந்தீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு யாராவது வந்துட்டு சாப்பிட்டுப்பாங்க.
எந்த கடைன்னு
அப்புறம் கார்த்தி, இப்போ குளிச்சது எப்படி நல்லா இருந்துச்சா? என்ஜாய் பண்ணீங்களா?
நல்லா இருந்துச்சு. என்ன அவங்க எல்லாம் அங்க உள்ள நீச்சல் அடிச்சாங்க, மேல நின்னுட்டு.
நான் மட்டும் வெளியே நீச்சல் அடிச்சேன். அப்புறம் கார்த்தி ஏதோ மீன் கடிக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
டேய் ஆமாண்டா.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சு வந்து கார்த்தி குஞ்சை கடிச்சிருச்சு. இவன் தாங்க சொல்றான் மீன் கடிக்குதுன்னு. உண்மையா கடிச்சுதா கார்த்தி?
டேய் அவன் டிக்கெட் விஸ்வாட்ட நம்மள. டேய் விஸ்வா,
உண்மையா பாத்தியா இல்லையா? மீன் கடிச்சா இல்ல விஸ்வா கடிச்சானா? சரி, எங்க கடிச்சிச்சு மீன்?
கால்ல தான்டா,
காலையா? பூ.
கால்ல தான் வா.
இங்க வந்து பாத்தீங்கன்னா போட்டு இருக்குங்க, பரிசல். போட்டுல பரிசல் ஐம்பது ரூபாயாம ஒரு ஆள். எச்சரிக்கை போர்டு, கார்த்தி எச்சரிக்கை, அந்த போர்டு எச்சரிக்கை. இது படிச்சுக்கோங்க. இது வந்து இங்கன்னு இல்லை கார்த்தி, எங்க போனாலும் ஆழமா இருக்கிற இடத்துக்கு வந்துட்டு போகக்கூடாது. அது இல்லாம நீச்சல் தெரியாம வந்து போகக்கூடாது. ஆக்சுவலி இங்க வந்துட்டு பெருசா ஆழம் எதுவும் இல்லை. ஏன்னா கார்த்தி?
டேய் கல் ஆனா பயங்கரமா வழுக்குதுங்க,
ஆமா, கல் வந்து பாசம் வந்துட்டு பயங்கரமா பிடிக்குது. அதே மாதிரி வந்துட்டு அதான் ஆழமா இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க, சேஃப்டி முக்கியம்.
மீனெல்லாம் கடிக்குதுங்க
ஆனா நிறைய இன்சிடென்ட் வந்து நடக்குது. இப்போ நீங்க குளிக்கும் போது என்ஜாய் பண்ணி சேஃபா வந்து குளிங்க. மக்களே இது வந்து பாத்தீங்கன்னா பார்க்கு. ஸோ இங்க வந்துட்டு நீங்க ஃபேமிலியா குழந்தை அந்த மாதிரி வந்தாலும் வந்து நீங்க அவங்கள இங்க விளையாட வச்சுட்டு நம்ம குளிக்கலாம், இல்ல முடிச்சுட்டு வந்து குளிக்கலாம். ஏதுல திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்க?
கான் விற்கிறாங்களா?
நீ காண வைக்கிறியா அந்த புள்ளைய பாக்குறியான்னு எனக்கு தெரியல. அங்க ஒரு காட்சி இருக்கானா கேமரா எடுக்கிறவன் அதை விட பெரிய காட்சி.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
ஒரு புள்ளையும் விட மாட்டேங்கிறான். இப்போ இப்போ வந்து கண்டுபிடிச்சு கேட்டேன்னா ஒண்ணு அக்கான்றுவான்.
அது எந்துடா போட்டுக்கலாமா? இந்த உப்பு யாருக்கு வேணும்?
நமக்கு
தண்ணி தான்டா, உந்துல உப்பு இருக்குடா.
இந்த சீசன்ல இந்த வெயில் அடிக்கும் போது சாப்பிட்டா நல்லா இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. நல்லா உப்பு காரமா நல்லா.
அதை பத்தி இல்லையா, கொடிவேரி பத்தி.
கொடிவேரி அணையில் குளிக்கும் போது இல்லாம குளிச்சா சுகமா இருக்கு, சூப்பராக இருக்கு. நீங்க கமெண்ட்ல உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. ஃப்ரீ பேடுங்க. நீங்களாம் இந்த சுகத்தை அனுபவிக்கணும்னா கம் டு கொடிவேரி வாங்க. அதெல்லாம் சொன்னியாடா அஞ்சு ரூபா டோக்கனு.
என்ன அஞ்சு ரூபா?
மிளகு கட்டணம் அஞ்சு ரூபா.
கார் பார்க்கிங்க்கு ஐம்பதாயிரம் ஆச்சு, ஐம்பது ரூபா.
பைக்குக்கு இருபது ரூபான்னு நினைக்கிறேன். வந்த நீங்க இங்க உள்ள வந்தோடனே கார் பார்க்கிங் இருக்கும், பைக் பார்க்கிங் இருக்கும், பார்க்கிங் பண்ணிக்கலாம்.
முன்னூத்தி
பார்க்கிங்
வார்த்தைக்கு வார்த்தை பாரு பாருன்னே வருது இவர்
அங்க பாரு என்ன போட்டிருக்காங்க அதை காமிச்சிரு.
அனுமதி கிடையாது.
ப்ரோ குளிக்கிறதுக்கு இல்ல, குடிக்கிறதுக்கு. இவர் எடுத்தோடனே குளிக்கிறதுக்கு அனுமதி இல்லையாமா?
குடிக்கிறதுக்கு இல்ல, குடிக்கிறதுக்கு தான் சொன்னேன்.
அதாவது குடிக்கிற எண்ணத்தோட யாராவது வந்தீங்க அப்படின்னா இதான்டா இல்லையா?
இங்க குடிக்க முடியாது.
சேஃபா வச்சுக்கோங்க. Secure area, please careful.
வர இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
தாங்கள் உடைமைகளுக்கு நிர்வாகம் பொறுப்பு இல்ல.
தோர இங்கிலீஷ் பேசலாம் பேசுது. ஆனா ஆக்சுவலி இங்க வந்து பாத்துன்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு காருக்கும் நடுவுல பார்க்கிங் பண்றதுக்கு ஒவ்வொரு மரத்தை வச்சிருக்காங்க. அது நல்லா இருக்கு. பார்க்கிங் எவ்வளவு டிக்கெட்? அஞ்சு ரூபா. இது ஐம்பது ரூபா. காருக்கு பார்க்கிங்க்கு ஐம்பது ரூபா. அப்புறம் வந்துட்டு என்ட்ரி டிக்கெட் அஞ்சு ரூபாயா? அஞ்சு ரூபா சேஞ்ச் இல்லைன்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் நீங்க டிக்கெட் வந்து கொடுக்கும்போது அஞ்சு ரூபாய் தரேன்னு சொல்லுவாங்க. வாங்கிக்கலாங்கம்மா. ஆக்சுவலி இவங்க வந்துட்டு இவங்களே ஓனா மேக் பண்ற எள்ளுருண்டை இது வந்து டெமோ கொடுத்துருக்காங்க. இந்தா அப்புறம் எள்ளுருண்டை வந்து பண்றாங்களாமா. அப்புறம் அப்புட்டு நிறைய விஷயம் இருக்கு, கேட்போம். அப்பு ஒண்ணு இப்போ ஒண்ணு அப்பு டூ. ஏ நல்லா இருக்கு. இது என்னதுமா? இது அதான் அப்புட்டு. அப்புட்டுனா இதுக்குள்ள வந்துட்டு ஆ போலி, அதான் அப்புட்டு. இப்ப இது வேணாம், எள்ளுருண்டை மட்டும்.
அந்த எள்ளுண்டை கூட எள்ளுண்டை கூட உங்களுக்கு பிடிக்காது. இது வந்து கருப்பட்டி ஒப்புட்டு மூணே நூறு ரூபாய்க்கு தரேன்.
எவ்வளவு?
முதல்ல வியாபாரம் ஒண்ணு ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பேன்.
நீங்க சாப்பிடுவீங்களா?
இது ரெண்டு வாங்கி,
இது ரெண்டு, அது ஒண்ணு கொடுங்கம்மா.
நான் கொடுக்குறேன், நீ எல்லாமே வை, நான் வைக்கிறது
எல்லாத்துலயும் சேர்த்து சேர்த்து கொடுத்துருங்க.
எல்லாம் எல்லாம் கொடுக்காங்க. இங்க பாருங்க, பாட்டி இரநூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறோம். எல்லாம் இதெல்லாம் எல்லாமே சாப்பிட மாட்டோம்.
பாட்டி கிட்ட வந்து மார்க்கெட்டிங்
பாட்டி மார்க்கெட்டிங் வந்து நிறைய பண்றாங்க.
பாட்டி செஞ்சீங்கன்னா
பாட்டி இங்க தானே இருப்பீங்க? பாட்டி இங்கே தான் இருப்பாங்க. வந்து பாத்தீங்கன்னா ஆமா பாட்டி வந்தாங்கன்னா இவங்க எல்லாமே இவங்க ஓனா, நீங்க தானே பாட்டி செய்றீங்க? இவங்களே ஓனா வந்து செஞ்சு இது பண்றாங்க. ஆ.
ஹோம்மேட் ஃபுட்டு எல்லாம் நல்லா ஹெல்த்தி.
இந்த எல்லூர்ல சாப்பிட நல்லா இருந்துச்சு.
இது பேர் என்னது?
ஒப்புட்டு.
இதான்டா
ஒப்புட்டு சாப்பிடுங்க. பரோட்டா பார்த்தீங்கன்னா பரோட்டாலே நல்லா எண்ணெயில பொரிச்சு எடுத்துட்டு
சின்ன வயசுல மறந்து போன ஃபுட்டு இப்போ ஞாபகம் வச்சு.
ஆமா, இது வந்து கடையில கிடைக்கும். பட்னா இந்த அளவுக்கு ஹோம்மேடா வந்து கிடைக்காது. இவங்களே வந்து ஹோம்மேடா வந்து செஞ்சு தராங்க.
கிடைக்கும், கடையில வந்து டால்டா ஊத்தி கிடைக்கும்.
இங்க வந்து கருப்பட்டி எல்லாம் போட்டு தருவாங்க.
இங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க.
சரி, ஓகே பாட்டி. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க இந்த ஏரியா தானே? அத்தானி. ஓ சரி சரி.
இங்கே வியாபாரத்துக்கு வந்திருக்கீங்களா?
நாங்க கோயம்புத்தூர். சரி, ஓகே பாட்டி.